Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோல சுக்கிர பகவானை பத்தி பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் இப்ப நடக்கிற கோச்சார அடிப்படையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் சுக்கிர பகவான். சுகபோகங்களின் அதிபதி சுக்கிர பகவான். வேட்டை ராஜா வரார் வரார் வரார். வேட்டை ராஜா அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வேட்டையாடக்கூடியவர் எதையுமே. அதாவது இவருடைய செயல்பாடுகள் சாதாரணமா இருக்காது, ஒரு அதிரடியாகத்தான் இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை, அழகியல், காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயங்களிலெல்லாம் அதிரடியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதனாலதான் இவரை வேட்டை ராஜா அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்துல சுக்கிர பகவான் உத்திராடம் ராசிக்குள் வருகிறார். அதுக்கப்புறம் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது அதிகாலை நான்கு நாற்பத்தி ஒரு மணிக்கு மகர ராசிக்கு வருகிறார். இதனால என்ன, சனி பகவான் கொடுக்காத விஷயமா, குரு பகவான் கொடுக்காத விஷயமா, ராகு கேது பகவான்கள் கொடுக்காத விஷயமா அப்படின்னா, இவர்கள் எல்லாரையும் விட உங்க வாழ்க்கையில சொர்க்கத்தையே காட்டக்கூடியவர் இவர் மட்டும்தான். அப்படின்னா என்னங்க, நம்ம வாழ்க்கையில சொர்க்கம் எதெல்லாம் இருக்கு அப்படின்னு உங்க மனசை கேட்டு பாருங்க. ஆடம்பரமான வாழ்க்கை, குடும்ப உறவுகளில் காதல், காமம், கல்யாண வாழ்க்கை, இதுலதான் சொர்க்கம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அப்ப அதற்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய், வக்ரமின்றி வரமிகு தருவாய், வெள்ளி சுக்கிர வெத்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடையார்கருளே. நம்ம வாழ்க்கையில ஆடம்பரத்திற்கும் அழகியலுக்கும் காரணகர்த்தா சுக்கிரன். அது மட்டும் இல்ல, மாதத்திற்கு ஒரு முறை இவர் பெயர்ச்சி அடைந்து இன்பங்களையும் சந்தோஷங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடியவர். மனுஷ வாழ்க்கையில அன்பு, பாசம், காதல், அதுபோல சொகுசு, ஆடம்பரம், உறவுகள், பாலியல் வாழ்க்கை, இதற்கெல்லாம் காரணகர்த்தா சுக்கிர பகவான் தான். இந்த விஷயத்தெல்லாம் நீங்க சொர்க்கத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். சுக்கிர பகவான் உச்சம் பெற்றால் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம சுகத்தை, சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்கலாம். ஒரு சுற்றுலாவுக்கு போனோம் நண்பர்களோட, கூட டிரைவர் வந்தாரு. டிரைவர் வண்டி ஓட்டிட்டு வர்றாரு. அப்ப முன் சீட்ல இருக்கிற என் நண்பரை பார்த்து, சார் கொஞ்சம் பின்னாடி போய் உட்காருங்க, நீங்க தூங்கி தூங்கி வையறதுனால எனக்கும் தூக்கம் வருது அப்படின்ட்டார். உடனே அந்த நண்பர் பின்னாடி சீட்ல வந்து உட்காந்துட்டு தூக்கத்தை தொடர ஆரம்பிச்சிட்டார். நான் முன்னாடி சீட்டுக்கு போயிட்டேன், எனக்கு தூக்கமே வரல. ஏன் எப்படி சொன்னாரு? டிரைவர் சொன்ன வார்த்தைகளை பற்றியே நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். தூக்கம் பறந்து விட்டது. அதாவது ஒருத்தர் தூங்குறத பார்த்தா நமக்கும் தூக்கம் வருமா? அப்ப அருகில இருக்கிறவங்க என்ன செய்யறாங்களோ அது நமக்கும் பற்றி கொள்ளுமா அப்படிங்கிற ஒரே சிந்தனை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த விஷயத்தை பத்தி நம்ம கடைசியா பார்க்கலாம். மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்க, எனக்கு புரிஞ்ச விஷயத்த உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, ஆடம்பரத்திற்கும் அழகுக்கும் சொகுசுக்கும் சொந்தக்காரர் சுக்கிர பகவான் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்களை, என்ன சுகபோகங்களை கொடுக்க போகிறார்? வாழ்க்கை துணையை அமைத்துக் கொடுப்பவர் சுக்கிர பகவான் தான். இவர் தான் நம்ம வாழ்க்கையில விளையாடக்கூடியவர். கல்யாணம் ஆச்சுன்னா சந்தோஷத்தை தொலைச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்களே, அது இவருடைய திருவிளையாடல் தான். அதே சமயத்துல திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சொர்க்கத்தை அனுபவித்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அதற்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். பல சுகத்துக்கு சொந்தக்காரர், அதாவது ஒரு சுகம் இல்லைங்க, பல சுகத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நல்ல நிலையில இருந்துட்டாலே பொறுப்பான நபராக, பெண்ணாக மாறி விடுவோம். அதுபோல ஒருத்தருடைய வாழ்க்கையில நிதி, பொருளாதாரம், வேலை, தொழில் இதெல்லாம் முன்னேற்றம் கண்டா, சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிச்சா அது காரணம் சுக்கிரன் தான். இவருடைய தசா காலமான இருபது வருஷம்தான் ஒருத்தரை மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை வாழ வைக்கிறது. அதான் யாராவது கொடிசோனா இருந்தா சுக்கிர திசையோ அப்படிமோ. அப்ப சுகத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையை எப்படி விளையாட போகிறார்? உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னா தொழில், வேலை, காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயத்துல எப்படி சுக்கிர பகவான் விளையாட போகிறார்? என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கு பத்தாம் பாவத்தில் சுக்கிர பயிற்சி அடைகிறது இந்த காலகட்டத்துல. அப்ப உங்களுடைய ராசிக்கு குடும்பாதிபதி மற்றும் கலத்திரஸ்தான அதிபதி சுக்கிரன் பத்தாம் பாவத்தில் மகர வீட்டில் இருக்கிறதுனால அடிக்கடி உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். அடிக்கடி யோகங்கள் வரும். அடிக்கடி ஷாக் ஆவீங்க, ஒரு ஹாப்பினஸ். என்ன காரணம் அப்படின்னா நல்ல நல்ல செய்தியா வரும். உங்கள் மூளைக்கு சுறுசுறுப்பு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். ஒரு கிளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது ஏதோ ஒரு மூலியமா காதலாக இருக்கலாம், திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கலாம், அல்லது காமத்தில் திளைக்கலாம். இது மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. அது பெண்களோ ஆண்களோ. ஏன் அப்படின்னா உங்களது ராசிநாதனான செவ்வாய் பத்தாம் பாவத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்ப இரண்டுக்கும் ஏழுக்கும் உரியவர் சுக்கிர பகவான் பத்தில் வந்து சேர குடும்பம் சந்தோஷமாக இருக்க போகிறது. மிகப்பெரிய ஹாப்பி, சந்தோஷத்தின் உச்சத்துக்கே போக போறாங்க உங்க குடும்பம். என் அன்பு மேஷராசி நண்பர்களே, கவனமா கேளுங்க. இந்த நேரத்தையும் விட்டு விடாதீர்கள். நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், வாய்ப்புகளை தவற விடாதீர்கள் அப்படின்னு. அதை தான் இப்பவும் சொல்றேன். இந்த சுக்கிர பகவானை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு அற்புதமான காலகட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். உங்கள் மூளையை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது உங்களது கடமை. எப்பொழுதுமே மனதையும் மூளையும் சோர்வாக வச்சுக்காதீங்க. இந்த காலகட்டத்துல பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருக்கலாம். குடும்பத்துல, வேலையில, வெளிநாட்டுல, உங்கள் கனவு கண்ட வாழ்க்கையில அல்லது கனவு கண்ட தொழில கடன் பிரச்சனை, நண்பர்களுடைய துரோகம், நஷ்டம், நிராகரிப்பு, தோல்வி, துரோகம், இதெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனாலும் இந்த நேரத்தை விட்டுறாதீங்க. எல்லாத்தையும் ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு ஒரு வேட்டை ராஜா மாதிரி, எப்படி ஒரு வேட்டை ராஜா மாதிரி உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை எல்லாம் வேட்டையாட ஆரம்பிச்சிருங்க. நீண்ட நாட்களாக தள்ளி போய் கொண்டிருந்த திருமண வாய்ப்பு என் அன்பு தோழிகளுக்கும் நண்பர்களுக்கும் அமைய போகிறது. சந்தோஷத்தில் திக்கு முக்காட போறீங்க. அதுபோல நல்ல வேலை கிடைக்கும். பண வரவு இரண்டு மூன்று மடங்காக வரப்போகிறது. எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான் மேஷராசி நண்பர்களே, எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். அந்த சுக்கிர பகவானுக்கு பரிகாரத்தை போட்டுட்டு ஆரம்பிங்க. எப்பொழுதுமே வாழ்க்கையில உழைப்பும் பரிகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதைத்தான் இந்த டைம் சொல்றேன். பரிகாரத்தை போடுங்க முதல்ல. எப்பொழுதுமே இறைவனுடைய அருளை பெறுவதற்காக தயாராக இருங்கள். முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு காலகட்டத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு கிரகமுமே நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா ஆன்மீகத்தையும் அறிவியலையும் நம்ம அடுத்தடுத்து பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டியதுதான், இருந்தே ஆகணும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எந்த இடத்துல நமக்கு தடைகள் ஏற்பட்டாலும் அந்த இடத்துல பிரச்சனைகள் வரும், சங்கடங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். இதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தோட பயணம் செஞ்சே ஆகணும். அப்ப சுக்கிர ஹோரை அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான நேரம். வெள்ளிக்கிழமை உப்பு, மொச்சை பயிர் இதெல்லாம் வாங்கி சேருங்க, செல்வம் குவியும் வீட்டுல. அதுபோல பசுமாலை சுக்கிர ஓரையில வில்வ மரத்திற்கு இருபத்தி நான்கு சுக்கிர ஓரை, அதாவது இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை டைம்ல ஊற்றுங்கள். வில்வ மரத்துக்கு ஊத்துங்க, நிச்சயம் பணம் உங்க வீட்டிற்கு வந்து சேரும். அவரவர் நட்சத்திர தன ஓரை வெள்ளிக்கிழமையில இருக்கும். உங்களது நட்சத்திர ஓரை என்னன்னு பாருங்க, நேரம் என்னன்னு பாருங்க. அந்த வெள்ளிக்கிழமையில ஊத்துங்க. அந்த வெள்ளிக்கிழமையில அரச மரத்தடி விநாயகருக்கு ஐந்து வகையான தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா பஞ்சதீப எண்ணெய் இருக்குல்ல, அதை வச்சு பதினோரு தீபம் ஏத்துங்க. இந்த பஞ்சபூதங்களை அடக்கி ஆள்கிற சக்தி விநாயகருக்கு உண்டு, அதுவும் அரச மரத்தடி விநாயகருக்கு. அதனாலதான் அந்த பஞ்சதீப எண்ணெயை பதினோரு தீபத்தில் ஏற்றலாம். அதனாலதான் அந்த பஞ்சதீப எண்ணெயை பதினோரு தீபமாக ஏற்றி பதினோரு முறை வலம் வாருங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு தீபம், நெய்யா இருக்கலாம், நல்லெண்ணெயா இருக்கலாம், தீப எண்ணெயாக இருக்கலாம், ஏதாவது ஒரு எண்ணெயை பதினோரு தீபமாக ஏற்றி பதினோரு முறை அந்த மரத்தடியை சுற்றி வந்தீர்கள் என்றால் உங்க குடும்பத்துல பண பிரச்சனையே இருக்காது. அதுபோல வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில சுக்கிரன் மகாலட்சுமி இரண்டு பேரையும் இந்த ஸ்தோத்திரம் சொல்லி வணங்குங்க. நூத்தி எட்டு லட்சுமி அஷ்டோத்திரம் இருக்கு, நூத்தி எட்டு வரி இதுல இருக்கும். இதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா முடியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு இந்த வரிகள். இதை காப்பி பண்ணி உங்க வாட்ஸ்அப்லயோ ஸ்கிரீன்ஷாட்டோ எடுத்து வச்சுங்க. வெள்ளிக்கிழமை ஒரு அரை மணி நேரம் காலையில சுக்கிர ஓரையில இதை படிங்க. ஓம் பிரகிருதியை நம, ஓம் விக்ருதியை நம, ஓம் வித்யாயை நம, ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாயை நம, ஓம் சரத்தாயை நம அப்படின்னு தொடங்கி நூத்தி எட்டு வரிகள் இருக்கும். அதை படிங்க. இல்லைன்னா சுக்ர காயத்ரி மந்திரம், ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த காயத்ரி மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம். முப்பத்தி மூன்று வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு சுக்ர ஹோரையில இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நூத்தி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம். முப்பத்தி மூன்று வாரத்துல ஒரு லட்சத்து எட்டு முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது மட்டும் இல்ல, யார் ஒருத்தர் சுக்கிர திசை யாருக்காவது ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, உங்க குடும்பத்திலயோ உங்க ஊர்ல யாருக்காவது இந்த சுக்கிர திசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க கையால சுக்கிர ஓரையில பணம் வாங்குங்க. அவங்களுக்கு தெரியாம யார்ட்டையாவது வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுங்க, அல்லது ஏதாவது கொடுத்துட்டு அப்புறம் என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட செலவாயிடும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. இப்படி அவர்கள் கையால் நீங்க பணம் வாங்கிட்டீங்க சுக்கிர திசை நடக்கும்போது அப்படின்னா உங்களுக்கும் சுக்கிர திசை தான். அவ்வளவு பணத்தை அது அள்ளி கொட்டும் அந்த ராசி. அது மட்டும் இல்ல, சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் நைவேத்தியமாக வெள்ளை மொச்சை படைக்கலாம், முந்திரி, பாதாம், உலர்பருப்பு படைக்கலாம். அதுபோல பழத்துல அன்னாச்சி, திராட்சை, மாதுளம் பழம் இதை நைவேத்தியமாக படைக்கலாம். இப்படிலாம் தொடர்ந்து படைச்சு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே சாப்பிடுறீங்க அப்படின்னா பணப்புழக்கம் பிரச்சனைகள், குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற பிரச்சனைகள் முடியும், இருக்கவே இருக்காது. அதுபோல சுக்கிரன் அருள் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டுல வெள்ளி பொருட்கள் பயன்படுத்துறது நல்லது. வெள்ளியில தான் சுக்கிரன் வசிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். வெள்ளி பொருட்கள் கொண்டு பூஜை செய்யும் போது சகல சௌபாக்கியங்களையும் நம்ம பெறலாம். அதுபோல சுக்கிர வழிபாடு எப்பங்க நமக்கு நல்ல நேரம், எப்ப வழிபடலாம், எந்த நேரத்துக்கு அப்படின்னா காலையில ஆறு டு ஏழும் சுக்கிர ஓரைக்கு உகந்த நேரம் தான். அதுபோல ஒன்னு டு ரெண்டும் சுக்கிர ஹோரை தான். அதுபோல நைட்டு எட்டு டு ஒன்பதும் சுக்கிர ஹோரை தான். ஆனா இதுல பெஸ்டான நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா காலை நேரம் தான் மிகவும் பலம் தரக்கூடிய ஒரு ஹோரை. வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலம்தான் அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல எந்த பூஜை உங்க வீட்டுல செஞ்சாலும் அதற்கான பலன் நூறு சதவிகிதம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த கணவன் மனைவிக்கிடையே இந்த பாலியல் பிரச்சனை அடிக்கடி நடக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு விருப்பமா இருக்கும், இன்னொருத்தருக்கு விருப்பம் இல்லாம இருக்கும். அல்ல ஒருத்தர் ரொம்ப உடல் உழைப்புல சோர்ந்து போயிருப்பாரு, இன்னொருத்தவங்க உற்சாகமா இருப்பாங்க. அப்ப இது மாதிரியான காலகட்டத்தை நம்ம சமன்படுத்தணும் அப்படின்னா நம்ம குடும்பத்துல நேர்மறை சக்திகள் இருக்கணும். நேர்மறை சக்திகள் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல அஷ்டலட்சுமிகள்லாம் குடியிருக்கணும், வீரியலட்சுமி இவர்கள்லாம் குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பொருட்களை எல்லாம் உங்க வீட்டுல வாங்கி வச்சுங்க. இப்ப நான் சொல்ல போற விஷயம் விளம்பரம் தான். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம், பக்கத்துல உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம். அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்கா அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான். பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள்லயும் இருக்கு. ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும். பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது. அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல பல பூஜை பொருட்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமா இது வரைக்கும் யாருமே தயாரிக்காத நம்ம பாரம்பரியமான பச்சரிசி கோலமாவை ஒன்பது விதமான பூஜை பொருட்களை கலந்து ரெடி பண்ணிருக்காங்க. உண்மையா வித்தியாசமா இருக்குங்க. அது மாதிரி கட்டியாவும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க, பவுடராவும் இருக்கு அவங்கள்ட்ட. அடுத்தது காவி பவுடர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மிகவும் அற்புதமான சக்தி கொண்ட, ஏன்னா ஆன்மீகத்துல மிக அருமையான இடத்தை பிடிச்சிருக்கிற காவி பவுடரும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பசுமாட்டோடைய சாணம், கோமியம், நெய், பால், தயிர் கலந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம். அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு, அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு.
கப்பு சாம்பிராணி, நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போகிறதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி. அதுவும் இவங்ககிட்ட இருக்கு. பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம், பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். அது மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் நம்ம வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இதுக்கு இருக்கு. பஞ்சபூதங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே ப்ராப்ளம். இது நம்ம கடையில வாங்கும்போது கலப்படம் அதிகமா இருக்கும். கலப்படம் அதிகமா இருக்கிறதுனால தான் உங்க கம்மியா கொடுக்குறாங்க. இவங்க சுத்தமான செக்கில் ஆட்டின நான்கு எண்ணெய்கள், அதாவது விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இப்படி நான்கு எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க. அதோட சேர்த்து நெய், பஞ்சதீப எண்ணெயும் இவங்க ரெடி பண்றாங்க. சுத்தமா தரமானதா இருக்கு. அது மாதிரி மூன்று எண்ணெய் கலந்த தீப எண்ணெய் அருமையா இருக்குங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணாதான் இதோடைய பலன் உங்களுக்கு புரியும். அது மாதிரி மூலிகை வத்தி ஒன்றரை மணி நேரம் இந்த வத்தி எரியும். இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையா நம்ப தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. சரி, இப்ப அடுத்தது பார்த்தோம்னா இந்த சுக்கிர பயிற்சினால பெண்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைகிறது. பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலியமாக பல காரியங்களை சாதிப்பீங்க. அதுபோல கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பண வரத்து திருப்திகரமா இருக்கும். இந்த பூஜை கலைகள்லாம் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டே இருங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க இந்த சுக்கிரனுக்கு சொந்தக்காரர்கள். சுக்கிரன் வர்க்கம் இவங்க தான். கலைத்துறைக்கு சொந்தக்காரன் சுக்கிரன். அதனால உற்சாகமாக செயல்பட்டு பல வேலைகளை முடிக்கக்கூடியவர்கள். அதுபோல கலைத்துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலகட்டம் கூட. ஏன்னா கிளர்ச்சிகள், உடல் தாகம், அந்த பாலியல் உணர்வுகள் அதிகரிக்கும். கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிங்க, இல்லைன்னா பல அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கௌரவ பிரச்சனை வரும். அது கலைத்துறையில இருக்கிற பெண்களுக்கும் ஆண்களுக்கும் மட்டும் இல்ல, மேஷராசி நண்பர்கள் அனைவருக்குமே இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த விஷயத்துல. ஏன்னா பாலுணர்ச்சி அதிகமாக தூண்டப்படுவீர்கள். அதுபோல பெண்கள்லாம் மிக மிக கவனமாக இருக்கணும். எப்ப உங்களை கவிழ்க்கலாம், எப்ப உங்களை மடக்கி அனுபவிக்கலாம் அப்படின்னு பல கழுக்கண்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உங்களுக்கான ஆபத்துகள் நிறைய இருக்கு இந்த விஷயத்துல. சிங்க பெண்களாக வாழுங்கள், யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியாது. குடும்பத்தை மனசுல நினைச்சுக்கிங்க. காதல் செய்யறவங்களாக இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பிடிவாதமாக இருங்கள். உங்களுடைய மன வலிமை தான் உங்களை இந்த காலகட்டத்துல காப்பாற்ற முடியும். இலகிய மனசு உங்களுக்கு. யார் ஃபீல் பண்ணாலும், யார் வருத்தப்பட்டாலும், யாரு உங்களை நோக்கி முயற்சி பண்ணாலும் அதற்கு நீங்க உதவி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அது இந்த விஷயத்திலையும் சரி. அதனால எச்சரிக்கையா இருங்க. உங்களுடைய மன வலிமையை அங்கேயும் காட்டுங்க, உங்களது வேலையிலையும் காட்டுங்க. புதிய பதவி, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு சாதகமாக இருக்கும். விருந்து கேளிக்கை இந்த விஷயத்துல கலந்து கொள்ளும் போது எச்சரிக்கையா இருங்க. கலந்துகிட்டு சந்தோஷமா இருக்க போறீங்க. அடுத்தது அஸ்வினி நட்சத்திர நண்பர்கள் இந்த மாசத்துல பண வரவை அதிகமாக எதிர்பார்க்கலாம். நீங்க முயற்சி பண்ணா பல கோடிகளை பார்க்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் கணவன் மனைவி இவர்களை சந்தோஷமா வச்சுக்கிறது உங்களது பொறுப்பு. எந்த அளவுக்கு சந்தோஷமா வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குடும்ப முன்னேற்றம் அதிகரிக்கும். அதுபோல விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீர்கள். ரொம்ப புது புது உறவுகளை இந்த காலகட்டத்துல நீங்க சந்திப்பீங்க. மனசு கொஞ்சம் தைரியமா இருக்கும், தெளிவா இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் துணிவுடன் செய்து முடிக்கும் வலிமை உங்களுக்கு கிடைக்கும். அதனால நன்மை கிடைக்கும். போட்டி, பந்தயங்கள், தேர்வுகள் இதெல்லாம் ஈடுபட்டு வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு. அதுபோல பரணி நட்சத்திர நண்பர்கள் இந்த காலகட்டத்துல வியாபாரத்துல ஈடுபட்டு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டுவீர்கள். ஆனாலும் தொழில் செய்யற இடத்துல சில துரோகிகள், விரோதிகள்லாம் உருவாவாங்க. எச்சரிக்கையா இருங்க. துரோகங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. தொழில் செய்யற இடத்துல ஒவ்வொரு பொருளையும் கவனமா நீங்க பாத்துக்கணும். கொள்ளையடிக்கிற கூட்டம் நிறைய இருக்கு. நீங்க இழப்பை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருங்க. அதுபோல வாடிக்கையாளர்களிடம் கவனமா பேசுங்க. வியாபார யுக்தியை பயன்படுத்துங்கள். இந்த காலகட்டத்துல எந்த அளவுக்கு நீங்க யோசிச்சு வியாபாரத்துல செயல்படுத்துறீங்களோ ரொம்ப அற்புதமாக அமையும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கோபப்படாம இருக்கிறது ரொம்ப நல்லது. வேலையில இருக்கிறவங்க மேலதிகாரிகள் என்ன வேலை சொன்னாலும் செய்யுங்க. அடாவடியா வேலை சொல்றாங்களா செய்யுங்க, ஆண்டவன் பார்த்துப்பான். அதனால வேலை செய்யறவங்க மிக கவனமாக இந்த விஷயத்துல இருக்கணும். சக ஊழியர்களுடைய பேச்சை கேட்டு எதையும் செய்யாதீங்க. உங்கள் சுய புத்திக்கு செய்யறது நல்லது. அடுத்தது கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்கள் இந்த மாதத்துல கணவன் மனைவி ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சந்தோஷமா இருங்க. வீட்டுல படுக்கை அறையில் இந்த காலகட்டத்துல எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை பெற முடியும். அற்புதமான அமைப்பை Sukra Bhagavan உங்களுக்கு கொடுப்பார். மனசு தெளிவாயிடும். சாதிக்க வேண்டிய வேலையை சரியாக செய்வீங்க. அதுபோல வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்க. குடும்பத்துல பிரச்சனைகளே வராம பாத்துங்க. அப்பதான் உங்களால வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியும். உறவினர்களோடு பேசும்போது பழகும்போது எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. யாரை பத்தியும் புறம் பேசாதீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை இருக்கணும். எப்பொழுதுமே ஒரு கண்காணிப்பு வைத்துக் கொண்டே இருங்கள். அவதூறான பிரச்சனைகளை வீட்டுக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. உங்க பொண்ணு அங்க பேசிட்டு இருந்தாங்க, இந்த பையனோட பேசிட்டு இருந்தாங்க, உங்க பையன் அந்த பொண்ணோட பேசியிருந்தாங்க, இந்த பொண்ணோட பார்த்தோம் அப்படின்னு பல கட்டுக்கதைகள் வர ஆரம்பிக்கும். அதனால குடும்ப பிரச்சனைகள் வளரும். இந்த காலகட்டத்துல அந்த பிள்ளைகள் விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. அதுபோல எந்த வீட்டுல ஒரு பெண்ணுக்கு மதிப்பு கொடுக்கப்படுகின்றதோ, எந்த வீட்டுல ஒரு பொண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அந்த வீட்டுல லட்சுமி தேவி குடியிருப்பாள். எந்த வீட்டுல சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தண்ணீர் இதெல்லாம் கொடுக்கிறாங்களோ அந்த வீட்டுல சகல சௌபாக்கியங்களும் சந்தோஷங்களும் நிலைத்திருக்கும். எந்த ஒரு வீட்டுல காலையில சுப்பிரபாதமும் மாலையில சகஸ்ரநாமமும் ஒலிக்கிறதோ, ஏதாவது ஒரு சுப்பிரபாதம் ஏதாவது ஒரு சகஸ்ரநாமம் ஆடியோ மூலியமா ஒலிக்கிறதோ அங்கு அஷ்டலட்சுமிகள் குடியேறுவார்கள். அதுபோல ஏழைகளுக்கும் ஊனமுற்றோருக்கும் முடிந்த வரைக்கும் தர்மம் செய்யுங்கள். உங்களை தேடி லட்சுமி தேவிகள் பணம், சந்தோஷம், சுகங்கள், சொர்க்கமே உங்களை தேடி வரும். அதுபோல வீட்டுல நெல்லிக்காய் மரம் இருந்தா ரொம்ப நல்லது. லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். எந்த ஒரு தீய சக்திகளையும் அண்ட விடாது. அதுபோல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சண்டையாக சச்சரவுகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் துரத்து விட்டு அன்பும் பண்பும் பொருளும் பாசமும் வளமும் அந்த வீட்டுல அதிகரிக்கும். காலையில எழுந்த உடனே உள்ளங்கைய பாருங்க, கோவில் கோபுரத்தை பாருங்க, பசுமாட்டை பாருங்க. அது மட்டும் இல்ல, தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்ல, குறிப்பா மகாலட்சுமியை வழிபடுவதும் சுக்கிரனை வழிபடுவதற்கு சமம். மகாலட்சுமி யாரு? செல்வ வளங்களுக்கு சொந்தக்காரர். சுக்கிர பகவான் யாரு? சுகபோகங்களுக்கு சொந்தக்காரர். ரெண்டுமே நம்ம வீட்டுல வரணும் அப்படின்னா மகாலட்சுமியை கும்பிட்டாலும் சுக்கிர பகவானை கும்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்ல, இன்னொருத்தர் இருக்கார், குபேரன். நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் குபேரன். இந்த சுகத்தை அனுபவிக்க அவரும் நமக்கு மிக முக்கியமானவர். அந்த பொறுப்பை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பவர் தான் சுக்கிர பகவான். இப்ப லட்சுமி தேவி, குபேரன் இவர்கள்லாம் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா அதுக்கு மனசு வைக்கணும், சுக்கிர பகவான் தான் மனசு வைக்கணும். சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நம்ம முன்னாடியே சொன்னோம், இப்பவும் இதை தான் சொல்றோம். குபேரனும் லட்சுமியும் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானவர்கள். எந்த வீட்டுல ஊறுகாய் இருக்குதோ அந்த வீட்டுல தரித்திரம் இருக்காது அப்படின்னு சொல்றது ஐதீகம். ஏன் அப்படின்னா குபேரனுக்கு ஊறுகாய் மிகவும் பிடித்த உணவு. நம்பிக்கை உள்ளவர்கள் ஊறுகாயை எப்பொழுதுமே வச்சுக்கோங்க வீட்டுல. ஏதாவது ஒரு ஊறுகாய் இருக்கிறது நல்லது. குபேரனுக்கு பிடித்த உணவு ஊறுகாய். அதே சமயத்துல நெல்லிக்காய் லட்சுமிக்கு பிடித்த கனி. அதனால நெல்லிக்காய் ஊறுகாய் இருந்தா மிகவும் நல்லது. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வேணும்னா Goodbaby இவங்கள்ட்ட இருக்கு, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது உணவுக்கும் ருசியா இருக்கும், ஆன்மீகத்துக்கும் சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதுபோல லட்சுமி தேவிக்கு பிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், சுமங்கலிகள், பூரண கும்பம், மாவிளை தோரணம், வாழை இலை, திருவிளக்கு, வெற்றிலை, தீபம், பசு, கண்ணாடி, யானை, உள்ளங்கை, இன்னும் பல பிடிக்கும். அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுபோல இந்த மந்திரம் தீபமேற்றி வழிபடும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியமே தேகி ஸ்வாக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நடத்துவார்கள் சுக்கிர பகவானும் மகாலட்சுமியும் குபேரனும். சரி, இப்ப இந்த கடைசி விஷயத்துக்கு வருவோம். இந்த கார்ல நடந்த சம்பவம் இருக்குல்ல, பக்கத்துல ஒருத்தவங்க தூங்கினா நமக்கும் அந்த தூக்கம் வந்துருமா அப்படின்னு. பல நேரத்துல நம்முடைய செயல்பாடுகள் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களையும் தொத்திக்கொள்ளும். நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாலே பக்கத்துல அதே மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அது அடுத்தவர்களால் வந்ததாக கூட இருக்கலாம். சுறுசுறுப்பான மனிதர்கள் அருகில் இருந்தால் அந்த சுறுசுறுப்பு நமக்கும் வந்துடும். சோம்பேறிகள் பக்கத்தில் இருந்தால் மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் நம்மளையும் ஒட்டிக்கும். இந்த லாஜிக் தான் அந்த தூங்குபவரை பக்கத்துல வச்சுக்கும் போது அந்த டிரைவருக்கும் தூக்கம் வருது அப்படிங்கிறது. நம்ம பக்கத்துல எப்படி இருக்காங்களோ, எந்த மாதிரியான மனிதர்கள் இருக்கிறாங்களோ அது மாதிரியான வைப்ரேஷன் தான் நமக்கு உருவாகும். சில பேர் கஷ்டங்களையே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் பிரச்சனைகளை பத்தியே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் அடுத்த குடும்பத்தை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் விபத்துகளை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் பணம் காசை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் தொழிலை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. இப்படி யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் நமக்கும் வரும். அதனாலதான் எப்பொழுதுமே நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைச்சாலே நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் உங்க பக்கத்துல யார் இருக்காங்க அப்படிங்கறதுதான். வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடையணும் அப்படின்னா நீங்க பாக்குற விஷயங்கள் என்ன, பேசுற விஷயங்கள் என்ன, உங்க பக்கத்துல யார் இருக்காங்க, இதை பொறுத்துதான் உங்களுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்கும். உற்சாகமானவரா, சுறுசுறுப்பானவரா, நம்பிக்கையானவரா, விரக்தி பிரச்சனை இந்த எண்ணம் கொண்டவரா, இடித்துரைக்க எடுத்து சொல்ல நல்ல மனிதர்களை தன்னுடைய அருகில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. இதனாலே வீழ்ந்தவர்கள் பல பேர். கெட்டவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, தீய எண்ணங்களை உடையவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, விரக்தியை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. விரக்தியா அவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு வீழ்ந்தவர்கள் பல பேர் இந்த உலகத்துல. மிகப்பெரிய வணிக சாம்ராஜ்யங்களை ஆண்டவர்கள் தங்களுடைய பக்கத்துல இருந்த தவறான நபர்களால் வீழ்ந்திருக்கிறார்கள். ஏழைகளாக ஒருவேளை சாப்பாட்டுக்காக தவித்துக் கொண்டிருந்தவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர சாம்ராஜ்யங்களை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் பக்கத்துல சுறுசுறுப்பானவர்கள், உற்சாகமானவர்கள், எனர்ஜியாக பேசுறவங்களாலே இவருடைய வாழ்க்கை முன்னேறி இருக்கும். அதனாலதான் உங்களுக்கும் உங்கள் வெற்றிக்கும் இருக்கும் தொடர்பை போலவே உங்களது அருகில் இருப்பவர்களுக்கும் அந்த தொடர்பு இருக்கு. லட்சியம் இல்லாதவங்களை நண்பர்களாக எப்பொழுதுமே ஏற்காதீங்க. லட்சியமும் அதை அடைய வேண்டும் அப்படிங்கிற துடிப்பானவர்களை தேடி நண்பர்களாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அருகில இருக்கிறவங்க உற்சாகமாக இருப்பதை போலவே உங்களை பார்த்து மற்றவர்களும் எழுச்சி பெற வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். எல்லாரையும் ஊக்கப்படுத்துங்க. உங்க அருகில இருக்கிறவங்களை உற்சாகம் படுத்துங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. இதைத்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கொஞ்சம் கண்களை திறந்து பாருங்கள். உங்க பக்கத்துல இருக்கிறது யார்? நீங்கள் எதை அதிகமாக பார்க்கிறீர்கள்? எதை அதிகமாக விரும்புகிறீர்கள்? யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களை உற்சாகப்படுத்துபவைகளாக இருக்கட்டும். உங்களால் உற்சாகம் பெறுபவராக பெறுபவைகளாக இருக்கட்டும். தீதும் நன்றும் பிறர் தருவாரா. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.